sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் நமக்காக உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த ராசியில இருக்கிறாரு, மேஷத்துல. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்களுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. சந்திரன்ல இருந்து சப்தமத்துல சுக்கிரன் இருக்கார். அதனால காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சர்ச்சைகள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மேஷராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தில் இன்னைக்கு தாமரப்பூ மாலை சாத்தலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு ராசியில் குருவும் 6ஆம் இடத்தில் சுக்கிரனும் இருப்பது நல்ல ஒரு தன லாபத்தை தரும். இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நன்மையை தரும். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு இன்னைக்கு மொச்சை தானமாக கொடுங்க. அது நீங்கள் ஊற வச்சு சாயந்தரமும் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் காத்தாலையுமே மொச்சை பசுமாட்டுக்கு கொடுக்கறது நல்லது. காய்கறிகளையும் தானம் பண்ணலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தன லாபம் இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் இவர்களுக்கு மாறும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற விநாயகரை வழிபடலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் உண்டு. இன்று விநாயகர் ஆலயத்தில் பாலபிஷேகம் செய்து மற்றும் முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு அர்ச்சனை செய்வோம். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் நன்மையை தருவதாகவே அமையும். வெளியூர் பிரயாணங்களும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்கள் காலை வேளையில் அன்னதானங்கள் மேற்கொண்டு மற்றும் இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு இன்று பிரார்த்தனைகளை செய்யலாம். பெண் தெய்வ ஆலயங்களில் இன்று மஞ்சளும் குங்குமமும் கொடுத்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றியும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கை கொடுக்கும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நண்பர்களால் இன்று நன்மைகள் உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு அமையும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் கருடனை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் மாறும். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று குபேரரை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பது இன்று ஒரு சிலருக்கு வண்டி வாகன யோகங்கள் அமையும். இந்த மகாலய பட்ச காலத்தில் இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுத்து மற்றும் இன்றைய நாளில் அன்னதானங்கள் மேற்கொள்வது சிறப்பு. கும்பராசி அன்பர்கள், ராசியில் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் செவ்வாயும் கும்பராசி நேயர்களுக்கு இருப்பது மனக்குறையை தீர்க்கும். 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பித்ருக்கள் சாபம் நீங்கி மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. எல்லை தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் கேது பகவானும் இருப்பது குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலும் அது மாறிவிடும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில குடும்ப சண்டைகள், இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டியவை எவை?
திருமண பொருத்தத்தில் வந்து முக்கியமாக பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு ஆயுள் பார்க்கணும், பெண்களுக்கும் ஆயுள் பார்க்கணும். ஆண்களுக்கு வந்து உத்தியோகம் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஜீவனஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். லேடிஸ்க்கு வந்து பெருசாக வேலைக்கு போகிறதுல இது இருந்தால் கூட ஒரு புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு 10ஆம் இடம் பார்க்கணும். பெண்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ ஒரு 7ஆம் இடம் வந்து நல்லா இருக்கணும் பெண்களுக்கு.
அடுத்தது 2 பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு 40-50 வருஷம் அவங்க குடும்பம் பண்ணுறதுக்கான ஒரு தசா காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். தசா சந்தி வராத இருக்கான்னு. அப்புறம் புத்திர பாக்கியம், நல்ல சத்தான குழந்தைகள் பிறக்கிறதா, இந்த குழந்தைகளால் இவங்களுக்கு நாளைக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வராமல் இருக்குமா, இந்த குழந்தைங்களால் இவங்களுக்கு மன நிம்மதி இருக்குமா, அதை கண்டிப்பாக பார்க்கணும். இப்படி பேசிக்காக ஒரு 5 பொருத்தங்கள் இருந்தாலே போதுமானது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.